பிசாசு நம்மை வந்து தாக்க வரும்பொழுது அவன் பண்ற விஷயம் என்ன தெரியுமாங்க? நமக்குள்ள என்ன பொக்கிஷம் இருக்கு? நமக்குள்ள என்ன பொக்கிஷம் இருக்கு? நமக்குள்ளே இயேசு அல்லது கிறிஸ்தவன் என்ற அடையாளம் இருக்கு. அந்த அடையாளத்தை எடுத்துட்டா போதும், ஈஸியா அவன் வந்து நம்மளை தாக்கிட்டு போயிடுவான். நமக்குள்ள என்ன அடையாளம் இருக்கு? நான் கிறிஸ்தவன் என்ற அடையாளம் இருக்கு. கிறிஸ்துவின் சுபாவம் இருக்கு, கிறிஸ்துவின் தன்மை இருக்கு, கிறிஸ்துவின் பொறுமை இருக்கு, கிறிஸ்துவின் சகிப்பு தன்மை இருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்துட்டா நாமளும் ரோட்ல போற ஒருத்தனும் சமம் தானே. மற்றவர்களுக்கும் நமக்குள்ள என்ன வித்தியாசம்? இன்ஃபேக்ட் நம்மளை விட பக்திமான்கள் அவர்கள் தெரியுமா? நம்மளை விட அதிக பக்திமான்கள் வெளியில இருக்கிறவங்க. ஆனால் நமக்குள்ளே இருக்கும் அன்பும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் எடுத்து விட்டால் நாமும் சாதாரண மனிதர்கள் தான். அப்படி நாமும் சாதாரண மனிதர்களாகிவிட்டால் சாத்தான் ஈஸியா நம்மளை ரட்சிப்பிலிருந்து வழி விலக செய்து விடுவான். சோ நமக்குள்ள இருக்கிற ஒரு மாபெரும் பொக்கிஷம் கிறிஸ்துவின் சுபாவம் நமக்குள்ள இருக்கிறது. இதை சாத்தான் எடுக்க தேவையில்லை, அவனுக்கு அது வேண்டாம். நம்முடைய ரட்சிப்பை எடுத்து அவன் ரட்சிக்கப்படவா போறான்? இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற பொறுமை எடுத்து அவன் பொறுமையா இருக்கவா போறான்? இல்ல. ஆனா அவனுடைய எய்ம் எல்லாம் எனக்கு அது தேவையில்லை, ஆனா இவனுக்குள்ளவும் அந்த கிறிஸ்துவின் தன்மை இருக்கக்கூடாது.